Hello viewers, Mahanadi next week new promo. இந்த இடத்துல காவேரி வந்து விஜய் விட்டு அவாய்ட் பண்ணுறதுனால யமுனா கிட்ட விஜய் தனியாக பேசுகிறாங்க. உடனே சொல்லுங்க மாமா என்ன விஷயன்றாங்க. இல்லை உன் அக்கா பப்பி நான் அவாய்ட் பண்ணுறா, என்ன காரணம், உங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா, இல்லை அவ என்ன ஏதாச்சும் வந்து கோவமா இருக்காளா என் மேலே அப்படின்றாங்க. உடனே வந்து சொன்னால் நீங்கள் தாங்க மாட்டீங்க மாமா, அந்த அளவுக்கு ஒரு தப்பான வேலை பண்ணிட்டு இருக்கா, நான் என்னன்னு சொல்லுவேன்றாங்க. என்ன சொல்லுவேன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, எங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை தான், நாங்கள் சமாதானம் ஆயிடுவோம், எப்பயும் போல சண்டை தான். அப்புறம் ஏன் உன் அக்கா என்கிட்ட ஒழுங்கா பேச மாட்டேங்கிறா, பழைய மாதிரி நல்லாவே பேச மாட்டேங்கிறா, அவ எப்படி பேசுவா, மனசுல வேற ஒருத்தனை வச்சுட்டு உங்ககிட்ட போய் பேச முடியுமா, அவ நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு மனசுல நினைக்கிறாங்க. என்ன ஜமுனா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, சரியாயிடுவான்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இல்லை அக்காலாம் தங்கச்சி ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறாங்க, ஆனால் என்ன விஷயம்னு தெரியல. என்கிட்ட காவேரி நல்லா பேசணும், என் காவேரி என் லைஃப் ஃபுல்லாக வேணும், அதுக்காக நான் என்ன வேணாலே பண்ணுவேன். ஃபர்ஸ்ட்டு இவங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை, காவேரி ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்கிறான்றது கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முடிவு எடுக்கிறாங்க. இனி வரக்கூடிய ப்ரமோல எதனால காவேரி இப்படி இருக்காங்கன்ற உண்மையை வந்து விஜய் தெரிஞ்சுப்பாங்களா இல்லையான்ட்டெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.